பரவாயில்லையே, கிழக்கு சைடு தான் பொங்கி இருக்கு பால். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சீக்கிரமாகவே சொந்த வீடு வாங்கிடுவ வசந்தி. ஆமாம் ஆமாம், கிழக்கு சைடு தான் பால் பொங்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. விசேஷம்தான், கண்டிப்பாக வாங்கிடுவோம் அதெல்லாம். உங்கள் ரெண்டு பேரோட வாய் முகூர்த்தம் பழிக்கணும். பழிச்சா ரொம்ப நல்லது தான்.
அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சிவா தான் இப்போ நல்ல இடத்துக்கு வேலைக்கு போகிறானே, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவனுக்கு இருக்க டேலண்ட்டுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு வாங்குவான். நீ கவலையே படாத.
ஆமாம் ஆமாம், சிவாவெல்லாம் கட்டிக்க போகிற புள்ளெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவன் பாட்டுக்கு வேலைக்கு போகிறான் வரான், அவங்க அக்காவும் நல்லா பார்த்துக்கிறான். பிரச்சனையே இல்லை, எந்த வித கெட்ட பழக்கமும் கிடையாது. அவனுக்கு மட்டும் ஒரு நல்ல புள்ள அமைஞ்சா போதும். ஆமாம்மா, அவனை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு அமைஞ்சா மட்டும் போதுமா, என்னோட கவலையே தீந்துரும். அதெல்லாம் அமைவாங்கம்மா. சரி சரி, பால் பொங்கிருச்சு. சரி வாங்க, எடுத்துட்டு வாங்க, நம்ம போயிட்டு அப்படியே சாமி கும்பிடலாம். ஆ சரிங்கக்கா.
யாழினி, எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நானோ அழகா இருக்கு. எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? உனக்கும் சூப்பரா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருமே நியூ ட்ரெஸ் போட்டிருக்கோம்ல. ஆமா பிரணவ், நம்ம அங்க பாருவேன், சாக்லேட் நிறைய இருக்கு. உமா அத்தை வாங்கிட்டு வந்தாங்கல்ல, நம்ம அதை சாப்பிடலாமா? நோ நோ, நம்ம காலையிலேயே இந்த சாக்லேட்டை சாப்பிட்டோம்னா அம்மா வந்து அடிச்சிருவாங்க தெரியுமா? காலையிலேயே சாப்பிட்டா பூச்சியெல்லாம் வந்துருமா, அப்புறம் நமக்கு வலிக்கும் தெரியுமா பூச்சி கடிச்சிச்சுன்னா.
அக்கா இங்கே பாருவேன், எவ்வளோ ஸ்மார்ட்டாக பேசுனா நம்ம பிரணவு. சூப்பர் இல்லக்கா. நம்மளாம் சின்ன வயசில் எப்படியா இருந்தோம், ஒன்றுமே தெரியாது. இப்போ இருக்க பிள்ளைங்களாம் பாருவேன் எவ்வளோ அப்டேட்டாக இருக்காங்க.
ஆமாடி, ரொம்ப அறிவாக தான் இருக்கிறாங்க பிள்ளைங்கெல்லாம்.
என்ன பண்ணுறது, எல்லாம் இந்த இன்டர்நெட்டு தான். வர வர எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துட்டே தானே போகுது. அதனால தான் பிள்ளைங்களும் ஸ்மார்ட் ஆகிட்டே போகிறாங்க. இனி என் பிள்ளைங்களாம் எப்படி வர போகிறாங்கன்னு தெரியல. இதுகளே எப்படி இருக்குங்க.
மாத்தா அதை நீங்கள் சொல்லவே வேணாம். இவங்களே எப்படி இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் மேலே தான் வரும் உங்கள் குழந்தலாம். பார்த்துட்டே இருங்க, அப்படி தான் வரப்போகிறாங்க.
என்ன எல்லாரும் இங்கேயே வந்து உக்காந்துட்டீங்க? உள்ளே வாங்க, சாமி கும்பிடலாம். சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன், வீட்டுக்காரர் வந்துட்டாரா, சரி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு அப்படியே உக்காந்துட்டோம். ஆ வரோம் வசந்தி, வா போகலாம் உள்ள. அம்மாடி ரெண்டு பேர் வாங்கம்மா, உள்ளே வாங்க, சாமி கும்பிடலாம்.
ஆ வரோம் அண்ணி, உள்ளே போங்க, வரோம்.
அக்கா அண்ணின்னு சொல்லிட்டாக்கா, அவங்க ஏதாச்சும் நினச்சிக்க போகிறாங்க.
ஐயோ ஆமாண்டி, நான் வேற அண்ணின்னு சொல்லிட்டேன். சரி அவங்க எதுவும் கண்டுக்கல. சரி சரி வா வா போகலாம்.
பெரியவங்களாம் உள்ளே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் எங்கக்கா காணோம்?
தெரிலடி, எதுவும் வேலை இருக்கும், வெளியே எதுவும் போயிருப்பாங்களாட்டு இருக்குது. கடைக்கு எதுவும் போயிருப்பாங்களோ?
என்ன மேடம் ரெண்டு பேரும் எங்கே நிற்கிறீங்க? உள்ளே வரலையா சாமி கும்பிட்றதுக்கு?
இப்போ தான் உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், என்ன ரெண்டு பேரையும் ஆளை காணோன்னு சொல்லிட்டு நீங்களே வந்துட்டீங்க.
சரி வாங்கப்பா, ரெண்டு பேர் வாங்க சாமி கும்பிடலாம்.
ஆ ஓகே சிவா, வாங்க போகலாம்.
இந்த பிள்ளைங்க எங்கிட்டு தான் போகிற ஆளுகளோ? அடியே ஆர்த்தி, கனி, எங்கே போனாலும் பின்னாடி பின்னாடி தான் வர்றது, முன்னாடி வந்து சாமி கும்பிட்றதே கிடையாது. வாங்கடி ரெண்டு பேரும். கூப்பிட்டேங்க்கா, அந்த ஹாலில் தான் உட்காந்துருந்தாங்க, இப்போ வந்துருவாங்கக்கா. வரட்டும் வரட்டும், வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிடலாம், அதனால ஒன்றும் இல்லைக்கா. இப்போ ஒன்றும் தெரியாதும்மா, இவளை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் மாமியார் வந்து என்னை தான் பேசுவாங்க, அப்போ தெரியும். ஆனால் காலம் மாறி போச்சுமா. தான் எங்கள் வீட்லேயே மருமகன் ஒருத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பாரு, அவ தான் அவ கேஸ் தான் உன் பிள்ளைங்கெல்லாம்.
என்ன அத்தை சைடு வாக்கில் என்னைய பேசிட்டு இருக்கீங்க? என்ன அத்தை, நான் என்ன வேலை பண்ணாமையா இருக்கேன்?
இல்லாட்டி உனக்கு தெரியாது பாரு, நான் உண்மையை தானடி சொல்கிறேன். எல்லாம் என் மகனை தானே வேலை வாங்கிட்டு இருக்க நீ. சரி மாமியார் மருமகளும் ஆரம்பிக்காதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, சாமி கும்பிட வந்திருக்கோம்.
அடே உமா, உன் மாமியார் உன் கூட இருந்தால் உனக்கு தெரியும் முடியே என்னோட அருமை.
நான் ஒன்றை மாதிரிலாம் இருக்க மாட்டேன்டி. என் மாமியார் இருந்துச்சுன்னா நான் என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன், அவள் வேலையை அவள் பார்த்துட்டு போகிறா.
அடி பாதகத்தி கள்ளி, அதுக்கு நான் பரவாயில்லடி. அண்ணி, நான் எப்போ வேணால் வாடகை வீட்டில் இருக்கலாம், ஆனால் சீக்கிரமாகவே சொந்த வீடு வாங்கிடுறேன், சரியா?
கண்டிப்பாக சிவா, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து நம்மளோட ட்ரீம் வீடு கட்டுறோம்.
ஹே பட்டாஸ் மேடம், பட்டாஸ் மேடம், இங்கே பாரு, அவங்க ட்ரீம் வீடெலாம் கட்டுறாங்களாம். நம்ம
மிஸ்டர் சிவா, நாங்களும் எங்களோட ட்ரீம் வீடு கட்டுவோம்.
பாத்தியாடா என் பட்டாசை? இதில் என்ன இருக்குது, நம்ம நாலு பேருமே சேர்ந்து நமக்காக ஒரு வீடு கட்டிடலாம், அவ்வளோதானே?
ஆமால, இந்த பிளான் சூப்பராக இருக்கே, கண்டிப்பாக கட்டிடலாம்.
ஆமாண்டா மச்சி, இது சூப்பரான ஐடியா தான், கட்டிடலாம்.
என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? சாமியை கும்பிடுங்க எல்லாரும்.
எல்லாம் ஓகேக்கா, ஆனால் சாமி பாட்டு போடலையே, இப்போ போட்டுடலாமா?
நானே சொல்லணும்னு நினச்சேன் தம்பி விஷாலே, நல்லா இருந்துச்சுப்பா. சாமி பாட்டு போட்டு சாமி கும்பிட்றதே அது ஒரு தெய்வீக தன்மை, ரொம்ப அழகாக இருக்கும்பா, நல்லா இருந்துச்சு.
ஆமா ஆண்டி, அங்கே வீட்டில் இதே மாதிரி தான் சாமி பாட்டு போட்டு தான் சாமி கும்பிடுவாங்களா, அதான் போட்டு விட்டேன் ஆண்டி.
வாங்க எல்லாரும் போயிட்டு ஹாலில் உட்காரலாம். பாலை குடிச்சிட்டு அப்படியே எல்லாருமே டிஃபன் சாப்பிடுவீங்க.
வசந்தி, நம்ம முன்னாடி போயிட்டு எல்லாம் எடுத்து வைக்கலாம், அவங்க வரட்டும் எல்லாரும்.
ஏ நானும் ஹெல்ப் பண்ணுறேன்டி, என்னையும் கூப்பிட்டுக்கங்க.
நீ கேட்கவே கூடாது, வேலை செய்யணும்டி.
சரி சரி வாங்க போகலாம். என்ன சார் லுக்?
ஏன் மேடம் பார்க்கலாதோ?
அப்படிலாம் இல்லை,
அப்புறம் எப்படி இருந்துச்சு இந்த மாமாவோட ஹக்கு?
லூசு மாதிரி பேசாதீங்க. பூஜை ரூமில் வந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? போங்க முதல்ல.
இதுக்கெல்லாம் மாடி ரொம்ப ஓவரா பண்ணாதடி.
இப்படிலாம் பேசவே கூடாது. பூஜை ரூம்லாம் வந்துட்டு சுத்தபத்தமாக இருக்கணும்.
அடிப்பாவி, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு தானே.
ஆமாம், அப்படி தான் இருப்பேன். என்ன பண்ணுவீங்க?
என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் டைம் இருக்குது அதுக்கெலாம்.
ஐயோ, வேறு வேலையே இல்லை உங்களுக்கு.
என்ன சிவா பார்த்துட்டே இருக்க? சிவா போகலாம்.
ம் போகலாங்க மேடம்.
சரி வாங்க, அவங்களாம் போயிட்டாங்க, நம்ம மட்டும் தான் இங்கே இருக்கோம்.
சரிம்மா வா போகலாம்.
A few minutes later.
அப்புறம் வசந்தி, சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. சரி அப்படியே கிளம்புறோம் நாங்கள். ஏன்க்கா லஞ்ச் ரெடி பண்ணுறேன்க்கா, சாப்பிட்டு போகலாம்ல. அம்மா நான் செஞ்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு வேணா நான் மதியம் சாப்பாடு செஞ்சு வேணா அவட்ட கொடுத்து விட்றேன், நீங்களாம் சாப்பிடுங்க. ஐயோ பரவாயில்லக்கா, நீங்கள்லாம் வந்ததுக்கு நான் தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நீங்களாம் இப்போ என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க. நீங்களாம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுங்க்கா.
ஆமாம் ஆண்டி, ரொம்ப thanks aunty, எங்களுக்காக ஃபேமிலியோட வந்ததுக்கு.
ஐய அப்படிலாம் பேசக்கூடாது தம்பி. கண்டிப்பாக நாங்கள் வருவோம், எப்பயும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம், சரிங்களா? எந்த ஹெல்ப்னாலும் எங்ககிட்ட கேளுங்க, சரியா?
ஆமாக்கா, கண்டிப்பாக எந்த ஹெல்ப்னாலும் கேளுங்க, சரிங்களா? நாங்கள் எல்லாருமே இருக்கோம்.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். சரிம்மா வசந்தி. சரி தம்பி விஷாலு, சிவா எல்லோரும் போயிட்டு வரோம்ப்பா, சரிங்களா? சரிம்மா அப்போ வரோம், சரியா? Okay bye.
பாய்.
உன்னை விட்டுட்டு வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். அந்த கடவுளுக்கே பொறுக்கலை உன்னை விட்டுட்டு வந்தது. அதனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டானோ. போதும், நீயாச்சும் ஹாப்பியாக இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். உன் கூட இருந்த அந்த அழகிய நாட்கள் தான் நான் சந்தோஷமாக இருந்த நாட்கள் நினைக்கிறேன். உன்னை நான் உன்னை ரொம்ப அழ வச்சிட்டேன்ல, அதனால தான் என்னால் இந்த உலகத்தில் ரொம்ப வருஷம் இருக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி தான் ரிப்போர்ட் வந்துச்சு. ஆனால் கடைசியாக உன்னை மட்டும் பார்க்கணுன்னு என் மனசு துடிச்சிட்டே இருக்குது. அது முடியுமான்னு தெரியல. ஆனால் அப்படி நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக என்னோட கண்ணை மூடிடுவேன். உன்னோட பழகுன அந்த நாட்களை தான் நான் மறுபடியும் மறுபடியும் நினச்சிட்டே உயிர் வாழ்ந்துட்டுருக்கேன். அதுதான் நான் இவ்வளோ நாள் வாழ்கிறதுக்கு காரணமாக கூட இருக்கலாம்.